சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த 2025 பிப்ரவரியில் ராசிநாதன் சூரியன் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது மாதத்தின் ஒரு சில நாட்கள் இந்த கும்ப வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ராசியை பார்க்கும். ஆனால் இந்த முறை அந்த இடத்துல சனி இருக்கு. சனியுடன் சம்மந்தப்பட்டு ஒளி குறைஞ்ச அமைப்பில் சூரியனுடைய நிலைமை இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக எப்போதுமே சிம்மராசிக்கு மறைமுகமான சப்போர்ட்டுகளை செய்யக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் வலுவாக இல்லை. புதன் சற்று வீக்கான அமைப்பில் இருக்கு. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை காப்பாற்றக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதனுடன் பரிவர்த்தனையான குரு. சுக்கிரன் 8ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை உச்சமைப்பு. குரு ஆல்ரெடி உங்கள் ராசிக்கு 10ல் இருக்கு. 10 8 பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் வருது. இப்போ இந்த 10 8 பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் 8ஆம் இடத்தோட விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சுக்கிரனின் காரக விஷயம் ப்ளஸ் ஆதிபத்திய விசேஷம் இதெல்லாம் கலந்து 8ஆம் இடம் அப்படிங்கிற விஷயத்தோட கிடைக்கும். 8ங்கிறது என்னென்னா எதிர்பாராத ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. எதிர்பாராத நஷ்டம் லாபம் அது சிம்ம ராசிக்கு கம்பல்சரி நிறையாவே பொருந்தும் மற்ற ராசிகளை விட. 8ஆம் இடம் மீன ராசியாக வருது. சுப வீடு, சுபகிரக வீடு, குருவின் வீடு அப்படிங்கிறதுனால பொதுவாக இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை எதிர்பாராத நன்மைகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெடுதலை விட கெடுதலுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகத்தின் மூலியமாக கெடுதலுக்கு வாய்ப்பு இல்லை சிம்மராசிக்கு. ஸோ நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை எதிர்பாராத நன்மை. நமக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குமா? நம்ம எதிர்பார்த்தது வேற, திங்க் பண்ணது வேற, திடீர்னு இப்படிலாம் நல்லா நடக்குமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், விபரீத அதிர்ஷ்டம், இந்த மாதிரி ஜோதிடத்தில் சில வார்த்தைகள்லாம் சொல்லப்படுது இல்லையா? அதெல்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை சில எதிர்பாராத நல்ல டர்னிங் பாயிண்ட் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்தால் அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது மாதிரி தான் வரும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சிம்மராசி நபர்களுக்கு உண்டு. சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு? 10 மற்றும் 3 கூடிய கிரகமாக இருக்கு. அப்போ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து ஒரு முயற்சி எடுத்து சக்சஸ் ஆகும். கொஞ்சம் அதிகமான உழைப்பு இருக்கும், அதிக ரிஸ்க், கொஞ்சம் ஈஸியாக முடியாது. கொஞ்சம் அதிக ரிஸ்க் எடுத்து அந்த ரிஸ்க்குள்ள ஒர்த்தாக சில நல்ல விஷயங்கள் முடியும். பெரிய ஆட்களுடைய தொடர்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு விலையுயர்ந்த பொருள் மூலியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பண வரவு, தன வரவு, இல்லை உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய சம்பவங்கள், சூழ்நிலைகள் உண்டு. உங்களோட வாழ்வாதாரம் பலகீனமாக இருக்குது, ஒன்றும் சரி செய்ய முடியல, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒட்டுறது தான் ஓட்டுது, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஓட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாழ்வாதாரம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். வாழ்வாதாரத்துக்கு எக்ஸ்ட்ரா மணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்கள் வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு கூடுதலாக அந்த விஷயங்கள் கிடைக்கும். தூர இடத்துக்கு போகணும், விசா கிடைக்கல, ஃபாரின் போகலான்னு பார்க்குறேன், கடல் கடந்து போய் சம்பாரிச்சு ஏதாச்சும் ஒன்று, இங்கே இருந்தால் ஒன்றும் ஆகலை, கடல் கடந்து போய் ஏதாச்சும் நாலு பணம் காசு பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னா அதற்கு பாசிபிலிட்டி உண்டா? இந்த மாதத்தில் உண்டு, செய்ய முடியும். புரியுதுங்களா? இதெல்லாம் சுக்கரனால கிடைக்க வர்றது. இதெல்லாம் முயற்சி. மூன்றாம் இடத்தோட கிரகம். 10ஆம் இடத்து கிரகமும் அதுதான் பரிவர்த்தனை. 10 8 தான் அதிக பரிவர்த்தனை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ 10ங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய கர்மா அப்படிங்கிறது பிரதிபலிக்கும். நீங்கள் நல்லவனா கெட்டவனா, நல்ல மனசா கெட்ட மனசா, இதெல்லாம் வந்து அவங்கவுங்க விஷயத்தில் போய் பர்சனலாக நோண்டி பார்த்தோம்னா வேறு மாதிரியா இருக்கும். அதை பொதுவில் பேசணும்னா அவங்கவுங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரிவாங்க. பட் ஆனால் அவருடைய மனசாட்சிப்படி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, நல்லவன் தான் கெட்டவன் தான் அப்படின்னு. ஸோ மனசாட்சி ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சிம்மராசி நபர்களுடைய கர்மா, நல்ல கர்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நல்லா செஞ்சுருப்பாங்க, பாடுபட்டிருப்பாங்க, 4 பேருக்கு ஏதாச்சும் ஓடி பார்த்துருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி சிம்மராசி நபர்களுடைய கர்மா, அவர்கள் செய்த புண்ணிய அமைப்புகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கொஞ்சம் காப்பாற்றின மாதிரி அந்த புண்ணியம் தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற வார்த்தைகள்லாம் சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொள்வதற்கு இது ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்ல வேலை மாறுறது, வாகன அமைப்பு, உடை அலங்கார அமைப்பு, இருப்பிட மாற்றங்கள், இருப்பிட வசதி வாய்ப்புகள், நீங்கள் இருக்கிற ஏரியாவில் வாழ்கிற ஊருக்குள்ளே ஏதோ ஒரு கான்செப்டில் உங்களோட வாழ்வாதார அமைப்புகளை மையப்படுத்தி ஒரு வசதி வாய்ப்புகளை 4 பேருக்கு முன்னாடி கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிறது, பெருக்கி கொள்வது அப்படிங்கிற ஒரு நிலைமையை இந்த சுக்கிரன் கொடுக்க போகிறது. இந்த குருவோட பரிவர்த்தனைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து சிம்மராசிக்கு நட்பு கிரகம் தான். அதனால் கிடைக்கிறது எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஃபைனலாக குறையாக போகாது. கிடைப்பது வந்து உங்களுக்கு நிறையாகவே கிடைக்கும். நிறை ஒன்றும் வீக்காக போகாது. புரியுதுங்களா? ஒரு சாப்பாடு செஞ்சால் கூட முழுமையாக சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் சுக்கிரன் சுபகிரகமாக இருக்கிறனால கொடுக்க போகுது குருவுடன் பரிவர்த்தனையில். அதே சமயம் புதன்லாம் கெட்டுப்போன அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனால வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாய் வார்த்தைகள் மூலியமாக உளரக்கூடாது. உளறல்கள், கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் ரொம்ப நெருங்கிய நபர்களாக இருந்தால் கூட வாய் வார்த்தைகளை மையப்படுத்தி உளறல் கூடாது, உளரக்கூடாது. சூரியன் கொஞ்சம் வீக்கான அமைப்பாக இருக்குது, வீக்காக போய் தான் ராசியை பார்க்குதுன்னு பிகினிங்லேயே சொல்லிட்டேன் வீடியோடைய ஆரம்பத்திலேயே. அப்போ என்ன செய்யணுன்னாக்கா, இந்த ஜாமீன் விஷயம், அடுத்தவங்களுடைய விஷயத்தில் ஜாமீன் போடுவது, அடுத்தவங்களுக்காக மெனக்கெட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியாது, எல்லாம் நெகட்டிவாக போகும். கூட்டு சேர்க்கை ஆகாது. கூட்டாளித்துவம், கூட்டு நட்பு, பணத்துக்காக நட்பு, பணத்தை மையப்படுத்தி நட்பு, பொருளை மையப்படுத்தி நட்பு. ஆக சிம்மராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் கூட்டு சேர்க்கையினால் ஒரு தலைவலியை அனுபவிக்கக்கூடிய, கூட்டாளியால் சில தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை நிலவரம் கூட உருவாகும். ஏனென்றால் அஷ்டம சனி ஆரம்பிக்க போது இன்னும் கொஞ்ச நாளில், அதுக்கு இது அச்சாரமாக அமைஞ்சிடும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சம்பவத்தில் ஈடுபாடு காட்ட வேணாம். ஆரம்பத்திலே எதுவாக இருந்தாலும் பிகினிங் ஸ்டேஜிலேயே உங்களுக்கு சரி வரவில்லை என்றால் அதை விட்டு விலகுவது நல்லது அப்படிங்கிற அமைப்பில் பார்த்துங்க. பெண்களை பொறுத்தவரை சிம்மராசி நபர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் மையப்படுத்தி குடும்ப உறுப்பினர்கள் மூன்றாவது நபர் உள்ளே நுழைவது, தேவையில்லாமல் ஒரு ஆள் உள்ளே வருவது, இல்லை சப்போர்ட்டுக்கு இருந்தால் உங்களை விட்டு விலகுவது அப்படிங்கிற மாதிரி கும்பராசி சிம்மராசி நபர்களுடைய, அதாவது பெண்களுக்கு குடும்ப ப்ராப்ளங்கள் இப்படி ஒரு பாதையில் மாற வாய்ப்பு இருக்குது. யோசித்து கவனமாக செயல்பட வேண்டும்.